ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஆஃப்டர்நூன் ரொட்டீன் விளாக் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். மதியம் ஒரு 1 மணிலேருந்து ஒரு 3 மணி வரைக்கும் அந்த 2 மணி நேரம் என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இல்லை சின்ன சின்ன டிப்ஸும் வந்து சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக பிகினர்ஸ்க்குலாம் யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அன்றைக்கி காலையிலேருந்து கொஞ்சம் க்ளீனிங் வேலை தாங்க வந்து போயிட்டு இருந்தது. அது நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன், பார்த்துருந்துருப்பீங்க. அன்றைக்கி காலையில் கொஞ்சம் க்ளீனிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் வழக்கம் போல் பசங்கள்லாம் வந்து ஸ்கூல்லேருந்து அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு 1 மணி போல் தான் இந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். திடீர் பிளான் தான். ஏன்னா ஒரு 2 மணி நேரமாக வந்து கரண்ட்டே இல்லாமல் இருந்தது. கரண்ட் இல்லைன்னா ஃப்ரிட்ஜிலேருந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரீசரில் அந்த ஐஸ் க்யூப்பில் வந்து லைட்டாக வந்து மெல்ட் ஆகி கீழே தண்ணி வர ஆரம்பிக்கும். ஃப்ரிட்ஜ்லேயும் ரொம்ப திங்ஸ் இல்லாமல் தான் இருந்தது. வெறும் இட்லி மாவு, கத்திரிக்காய், அந்த தக்காளி 1-2 ஐட்டம் தான் இருந்தது. சரி இன்றைக்கி ஃப்ரிட்ஜை டீப் க்ளீனிங் பண்ணிடலாமேன்ட்டு பிளான் பண்ணிவிட்டேன். கரண்ட் இல்லாத போதே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வெளியில் எடுத்து வச்சுட்டு வழக்கம் போல் தாங்க ஒரு டீயோ காஃபியோ போட்டு குடித்தா தான் நம்மளுக்கு வேலை கொஞ்சம் சுறுசுறுப்பாக ஆகும். அடுப்பில் வந்து டீ தான் வச்சுருந்தேன். சாதனா வந்து பார்த்திங்கன்னா மதியம் எனக்கு சாப்பாடு வேணாம், பாஸ்தா தான் வேணும், நானே செஞ்சு சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி ஏதாவது பண்ணுன்னு சொல்லிட்டு நான் என்னோடய வேலையை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். வெற்றிக்குட்டிக்கு இன்றைக்கி எக்ஸாம் தான் ஸ்டார்ட் ஆனதுனால நான் சீக்கிரமாகவே அவனும் வந்துட்டான். அவனுக்கு எனக்கு தான் வந்து போட்டிருந்தேன். ஒரு டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் இருக்கிறது எல்லாமே எடுத்து விளக்கி காய வச்சுட்டு அந்த கேப்பில் வந்து ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். அதாவது தொடச்சி விட்டுடுவேன். எனக்கு ரொம்ப வேலை இருக்காதுங்க. அப்பப்போ வந்து லைட்டாக வந்து தொடச்சி விட்டுக்கிட்டே தான் இருப்பேன் நான். அதனால் ரொம்ப டீப் க்ளீனிங் பண்ணுற வேலை இருக்காது. மாதத்துக்கு ஒரு தடவை வந்து அதுமாரி பண்ணுறதோட சரி. எப்போ எது சிந்தினாலும் எடுக்கும் போது எது கொட்டினாலும் கைடுவேன், அதை க்ளீன் பண்ணிவிடுவேன். அதுக்கு முன்னாடி வந்து காலையிலேருந்து அந்த சாப்பிட்டது டீ போட்டு பாத்திரம்லாம் 1-2 இருந்தது. அதை ஃபஸ்ட்டு விளக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஃப்ரிட்ஜ் ஐட்டம் எல்லாமே வந்து விளக்கிட்டு இருந்தேன். காலையிலேருந்து ஒரு 12 மணி வரைக்கும் இந்த வராண்டா அந்த ஸ்டெப்ஸ்லலாம் நல்லா வெயில் இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு வெயில் வந்துடும். அதனால் இந்த காம்பவுண்ட் மேலேயே வச்சு காய வச்சுட்டு டக்குன்னு காஞ்சிடுச்சு. நல்லா வெயிலும் காயுது, நல்லா காற்று அடிச்சிட்டு இருந்ததுனால சீக்கிரமாகவே வந்து காஞ்சிருச்சு. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒயிட் சாஸ் பாஸ்தா தான் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இதை ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கு திங்ஸ்லாம் ரொம்ப இல்லை. இந்த பட்டர்லாம் மெயினாக தேவைப்படாது. இல்லை கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டா நம்ம வந்து வெண்ணெய் எடுக்க போகிறோம், அதில் வந்து எடுத்துகிட்டு அப்புறம் ஈவினிங்காக செஞ்சு சாப்பிட்னாலும் கேட்கவே இல்லை. ஏதோ செஞ்சு அரைக்குறையாக தான் வந்து செஞ்ச சுமாராக தான் இருந்தது. அதை செஞ்சு அவ இப்போ வெற்றியும் அவங்க 2 பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டாங்க. நான் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேங்க. நான் எப்போதும் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணியில் ஃபஸ்ட்டு ஒரு தடவை வெறும் தண்ணி வச்சு தொடச்சிடுவேன். அதுக்கப்புறமா தண்ணியில் வந்து அந்த ஆப்ப சோடா, பேக்கிங் சோடா இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சமாக கம்ஃபர்ட்டு ஒரு பாதி ஷாம்பு பாக்கெட் ஊற்றி அதால் தொடச்சிட்டு திருப்பி ஒரு தடவை தண்ணியால் தொடச்சி விட்டுருவேன். நான் இப்படி தான் வந்து க்ளீன் பண்ணுவேன். இப்படி பண்ணும்போது பார்க்க நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஃப்ரிட்ஜை நல்லா தொடச்சி விட்டுட்டு அது டோரில் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நல்லா காயிட்டுன்ட்டு அப்புறம் இந்த பாலடை எடுத்து வச்சது இருந்தது. அதை தான் இப்போ வந்து வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்ச போகிறேன். இதுக்கு முன்னாடியெல்லாம் 1 லிட்டர் பால் வாங்கிட்டு இருப்பேங்க. அப்போ நிறைய ஏடை சேரும். நிறைய வந்து வீட்டில் அடிக்கடி வந்து நெய் காய்ச்சிப்பேன். நான் மேக்ஸிமம் கடையில் வாங்க மாட்டேன். இப்போ 1/2 லிட்டர் பால் வாங்குறதுனால இருக்கிற அந்த பால் எடை எடுத்து தான் சேர்த்து வச்சு தான் வந்து இப்போ வெண்ணெய் எடுத்து நெய் எடுக்கிறேன். ரொம்ப ரேர் தான் வந்து கடையில் நெய் வாங்கிக்கிறது. வாங்க வந்து ஒரு 200 ml வாங்கினா கூட அது ஒரு 1 மந்த்துக்கு வந்து வச்சுப்பேன். எப்பயாவது அது வாங்குவேன். மற்றபடி வீட்டில் இதுமாரி வந்து ரெடி பண்ணிக்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் காசு வந்து மிச்சமாகும் இல்லைங்களா, அதனால தான்.
கொஞ்சம் சிரமம் பார்க்காம இந்த வேலையை வந்து செய்யணும். இது கொஞ்சம் வந்து வேலை அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் நிறைய ஏடெல்லாம் இருந்து ஒரு 2-3 தடவை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அதை அடித்து 2-3 தடவை அந்த ஐஸ் வாட்டர் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா இந்த வெண்ணெய் நம்ம நெய் காய்ச்சிக்க வேண்டியதான். என் ஃப்ரெண்டுக்கிட்ட நான் பால் வாங்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க அதில் பால் ஏடை சேரும் போதே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மஞ்சள் மஞ்சளாக இருக்கும் அந்த ஏடு, நெய்யும் நல்லா மஞ்சளாக இருக்கும். இப்போ தாத்தா கிட்ட வாங்குற பால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏடு வெள்ளையாக தாங்க இருக்குது. நெய் காய்ச்சினா கூட அந்தளவுக்கு கலர் வராது. அந்த கலர் வரணுங்கிறதுக்காக நான் நெய் காய்ச்சும் போதே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெந்தயம் வந்து சேர்த்துப்பேன். இப்போ நெய் வந்து மெயினாக வந்து இப்போ வெற்றிலை தீபம் வந்து போடுறோம் இல்லைங்களா, நெய் தேவைப்படுங்கிறனால இன்றைக்கி வந்து நான் அதில் உப்பு வெந்தயம் எதுவுமே வந்து சேர்க்கல, சும்மா தான் அப்படியே வந்து காய்ச்சிக்கிட்டேன். பால் ஏடுலேருந்து எப்படி வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சிருங்கிற வீடியோ தனியாகவே நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு முன்னாடி நிறைய விளாக்லேயும் வந்து நான் ஷேர் பண்ணதுனால இப்போ அடிக்கடி இதை நான் அதை காமிக்கிறதில்ல. ஏன்னா கம்மியாக தானே எடுக்கிறோம், இதில் என்னத்தை காமிச்சிட்டுன்ட்டு நான் காமிக்கிறதில்ல. ரொம்ப நாளாக ஆயிடுச்சு அப்படிங்கிறனால தான் சரி இதையும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஒரு சின்ன டிப்பு தாங்க, இந்த நம்ம பால் ஏடு சேர்த்து வச்சிருக்கிற பாக்ஸு, அப்புறம் இந்த வெண்ணெய் எடுக்கிறதுக்காக 2 பாத்திரம் யூஸ் பண்ணேன். இதெல்லாம் வந்து விளக்குறதுக்கு, அதாவது அந்த மிக்ஸி ஜார்லாம் வந்து கழுவுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெந்நீர் வச்சு அந்த வெந்நீரை வந்து அந்த பாத்திரத்தெல்லாம் ஊற்றி அலசி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பாத்திரம் தேய்ச்சி பாருங்கள், அந்த ஆயில் பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்கும். ஒரு அடுப்பில் அந்த நெய் காய்ச்சிட்ருக்கேன், இன்னொரு அடுப்பில் தான் வெந்நீர் வச்சு அந்த பாத்திரத்தெல்லாம் ஊற்றி விட்டுட்டேன். கையில இந்த மிக்ஸி ஜாரையும் மிக்சியை வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். நீங்கள் ஒவ்வொரு தடையும் வந்து மிக்சியில் வந்து எது அரைச்சாலும் கையிடவே லைட்டாக வந்து ஒரு துணி வச்சு தொடச்சி விட்டுட்டிங்கனாலே பார்க்க நல்லாயிருக்கும். ஏதாவது சிந்துனா கூட வந்து ஈரமாக இருந்தால் கூட தொடச்சி விட்டுடுங்க. அப்புறம் அதுலேருந்து எந்த ஒரு வாடையும் இல்லாமல் இருக்கும், பார்க்கவும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். வாரத்துக்கு ஒரு தடவையில் ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டியும் வந்து நல்லா ஒரு டீப் க்ளீனிங் வந்து பண்ணி, இந்த மிக்ஸி கிரைண்டரில் மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் டீப் க்ளீனிங் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா அந்த பேக்கிங் சோடா கூட கொஞ்சமாக லெமனோ இல்லை வந்து டூத் பேஸ்ட்டோ இல்லை விம் லிக்விடோ இதில் ஏதாவது ஒன்று கலந்துட்டு நீங்கள் அதை வச்சு அந்த ஸ்க்ரப்பால் ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு ஈர துணி வச்சு தொடச்சி விட்டுட்டிங்கனாலே நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். அந்த பிசு பிசுப்புலாம் இல்லாமல் வந்து இருக்கும். எனக்கு டீப் க்ளீனிங் வேலை பண்ணுற வேலை இருக்காது. நான் டெய்லியுமே அப்பப்போ தொடச்சி விடுறதுனால சும்மா வாரத்துக்கு ஒரு தடவை நல்லா ஈர துணியாலே வச்சு நல்லா தொடச்சி ஒரு காஞ்ச துணியாலே தொடச்சி விட்டுடுவேன். பார்க்க நல்லா தான் இருக்கும். கையிடவே அந்த வெண்ணெய் எடுத்து அந்த பாத்திரத்தையும் வந்து விளக்கி வச்சுட்டு நெய்யை வந்து காய்ச்சிக்கிட்டே இருந்தேன். சைட் பை சைடு வந்து இந்த ஃப்ரிட்ஜிலேயும் வந்து எல்லாத்தையுமே வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த ஃப்ரிட்ஜு வந்து என்னுடைய கல்யாணத்துக்கு என்னுடைய அக்கா கிஃப்டாக பண்ணினதுங்க. 15 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த ஃப்ரிட்ஜில் டோரில் அந்த வைக்கிற அந்த பார்ட்ஸு, அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் ஸ்டோர் பண்ணிக்கிற அந்த பாக்ஸு உடஞ்சி போச்சு. அது மேலே மூடிலாம் எப்பயோ உடஞ்சி தூக்கி போட்டாச்சு. நிறைய பார்ட்ஸ்லாம் வந்து இருக்குது, அது உடஞ்சி போயிடுச்சு. ஏதோ அதை வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்கிறேன். நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் வந்து இது போட்டுட்டு வேறு மாற்றுறதுக்கு மனசும் வரல. கிஃப்டாக வந்து அதுவும் அக்கா வந்து வாங்கி கொடுத்தது, அது மாற்றுறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. ஆனால் எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க டபுள் டோர் ஃப்ரிட்ஜு வாங்கணும்னு ஆசையாக இருக்குது. அதுமாதிரி கேஸ் ஸ்டவ்வும் வந்து புதுசு தாங்க வந்து வாங்கணும். ஒன்று தான் நல்லா எரியுது, இன்னொன்று வந்து சரியாக எரியல. என்ன தான் நம்ம சரி பண்ணிட்டு வந்தாலும் அது வேலைக்கு ஆகலை. இதை ஒரு அடுப்பை வச்சே தான் வந்து ஓட்டிகிட்டு இருக்கிறேன் நான். நேற்று 2 சிஸ்டர் கூட வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, புது ஸ்டவ் வந்து வாங்குங்க, நியூ மாடல் வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்புறம் இன்னொரு சிஸ்டர் கெட்டிலாம் வாங்காதீங்க, அதுக்கு பதிலாக கேஸே வாங்கிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உண்மையிலே வாங்கினதான் சிஸ்டர். சரி இதுவும் வந்து இவ்வளோ நாள் வச்சு ஓட்டிகிட்டு தான் இருக்கிறேன். சரி இது எவ்வளோ நாளைக்கு ஓடுதோ ஓடட்டும், அப்புறமே பார்த்துக்கலாம், போனால் அர்ஜென்ட் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் அலட்சியமாக இருக்கிறேன் வாங்காமல்.
எனக்கு நிறைய ஆசைகள் இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான ஐட்டங்களை நிறைய வாங்க வேண்டியதெல்லாம் இருக்குது. டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வாங்கணும், அதுக்கப்புறம் புது கேஸ் ஸ்டவ், அதுவும் 3 பர்னர் உள்ள ஸ்டவ் வந்து வாங்கணும், ஓடிஜி வாங்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு ஃபிஷ் டேங்க் வைக்கணும் ரொம்ப நாள் ஆசை. இதுமாரி ஏகப்பட்டது அப்படியே லிஸ்ட்டு போயிட்டே இருக்கும். நான் சொல்ல வந்தனாலே அவ்வளோ ஆசைகள் வந்து இருக்குது. இது எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் வரணும் இல்லைங்களா, அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். மெயின் இன்னொரு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இப்போதைக்கு சுச்சுவேஷன் வந்து சரியில்லை. நம்ம ஏகப்பட்ட செலவுகள் வந்து இருக்குது. அதை சமாளிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அதுலேயும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் சிக்கனம் பண்ணி கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சு நம்ம ஆசைப்பட்டது வாங்கலாம்னு நினச்சா திடீர்னு ஏதாவது ஒரு தேவையில்லாத செலவு வந்து வந்து நிற்கிது. அப்புறம் அதுக்கு செலவு பண்ணுற மாதிரி ஆகிடுது நம்ம சேமித்து வச்சதெல்லாம். இதுமாரி தான் நம்ம சுச்சுவேஷன் போயிட்டுருக்குது. இந்த பொருள் வாங்குறது மட்டும் கிடையாதுங்க, சிக்கனமாக எப்படி இருக்கிறது, பட்ஜெட் போட்டு எப்படி செலவு பண்ணுறது, மற்றவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கிறதுன்னு நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிட்டுருக்கலாம். இது எல்லாமே நான் சின்ன வயசுலேருந்து அம்மா வீட்டில் இருக்கும்போதும் சரி, இப்போ கல்யாணம் ஆகி வந்ததுக்கப்புறமும் சரிங்க, எல்லாம் வந்து ஒன்று ஒன்றா வந்து பார்த்து பார்த்து பழகுனதுனால, பழகுனதுன்னு சொல்ல முடியாது, பழகி கற்றுக்கிட்டங்கிறதுனால எனக்கு இது எல்லாமே பெரிய விஷயமா வந்து தெரியல. ஏதோ ஒன்று பேச ஆரம்பித்தேன்னா, ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணேன்னா எங்கே கொண்டு போய் முடிப்பேன்னு எனக்கே வந்து தெரியாது. இன்றைக்கும் அப்படி தான் வந்து ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல. பார்த்திங்கன்னா நான் அந்த கம்ப்ளீட்டாக கிச்சன் வேலை எல்லாமே முடிச்சுட்டு அந்த நெய்யெல்லாம் காய்ச்சினதுக்கு அப்புறமா தான் கடைசியாக தான் கவுண்டர் டாப் கேஸ் ஸ்டவ் எல்லாமே வந்து கழுவி விட்டேன். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக வந்து பெருக்கி தள்ளிட்டு ஹாலும் கிச்சன் மட்டும் தான் நான் மாவு போட்டு விட்டேன். இந்த அடிக்கிற வெயிலுக்கு டெய்லியுமே மாவு போட்டால் தான் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பசங்க சும்மா அப்படியே வெறும் தரையிலே வந்து படுக்குது இல்லைங்களா, லைட்டாக ஹீட்டாக வேறு இருக்குதுங்கிறனாலே வந்து ஹாலு இந்த கிச்சன் மட்டும் டெய்லியும் வந்து லைட்டாக தொடச்சி விட்டுட்டு தான் வந்து இருக்கேன் இப்போதைக்கு. இன்றைக்கி இந்த ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணி இந்த வேலையை பண்ணுவேன்ட்டு நினச்சே பார்க்கலங்க. திடீர் பிளான் தான் டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணி வேலையை கடகடன்னு வந்து முடிச்சாச்சு ஒரு 2 மணி நேரத்துலேயே. அப்புறம் அன்றைக்கி காலையில் அன்றைக்கி ஷார்ட்ஸ் 2 வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த சாரீ கலர் நல்லா இருக்குன்னு 2-3 சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks sister. இது என் அம்மாவோட சாரீ. இது இந்த கலரும் எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு தடவை ஊர் போயிருந்தப்ப அம்மா அப்போ தான் வந்து புதுசாக எடுத்து பீரோவில் வச்சுருந்தாங்க. பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, நான் வச்சுப்பேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
அம்மா டைம் ஆயிடுச்சு, ஒரு 10 மினிட்ஸில் கிளம்பிடலாமா? அம்மா முகம் கழுவிட்டு வந்துடுறேன்.
அம்மா, என் கேம்ல நான் இங்க பாருங்க, இங்க வாங்க, கிட்ட வாங்க, இங்க பாருங்க.
ஆ ம் ம்
நான் வீடு வாங்கியிருக்கேன், காரை வாங்கியிருக்கேன்.
ஏ நிஜத்தில் எப்போ வாங்குவீங்க?
பேசாம
பெருசானதான் வாங்கணுமா? சரி டைம் ஆச்சு. இது யார் களைச்சி விட்டுது?
எனக்கு தெரியாது.
இதோட இப்போ நான் 3வது வாட்டி நான் போட போகிறேன் காலையிலேருந்து. ஆ வந்ததான் களைச்சி விட்டுறீங்க எல்லாத்தையும்.
சரி,
எழுந்திருக்கும் போது என்ன செய்யணும்?
போட்டு விட்டுருங்க. அம்மா, இங்க பாருங்க, நான் கரெக்டா பார்க் பண்ணிட்டேன்.
குட் பை. ஆ சூப்பர், நீ எல்லாமே சூப்பராக செய்வேன். சரி கிளம்பு கிளம்பு, டைம் ஆச்சு. இது வந்து தான் சரி பண்ணணும்.
பசங்களை வந்து டியூஷனில் கொண்டு போய் விடணுங்க, அதான் கிளம்ப சொல்லிகிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா கிளம்புறதுக்கு முன்னாடி வந்து இந்த நெய் காய்ச்சி வச்சுருந்தது ஆறி இருந்தது, இதையும் வடிகட்டி ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேன். வெளியில் வச்சாலாம் அப்படியே மெல்ட்டான மாதிரியே தான் இருக்குது. ஃப்ரிட்ஜில் வச்சா கொஞ்சம் கெட்டி ஆகிடும். அகல் விளக்கில் போட்டு ஏற்றுறது கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால தான் வடிகட்டி உடனே கொண்டு போய் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுட்டேன். இந்த பாத்திரத்தெலாம் நைட்டு எதனாவது வந்து பார்த்திங்கன்னா டிஃபனோ இல்லை எதனாவது வந்து செஞ்சுக்கிறதுக்கு இதை வதக்கிறது இருந்தால் அதில் வதக்கிக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும்ட்டு அதையும் தூக்கி விளக்காம அப்படியே அடுப்பு மேலே வச்சுட்டேன்.
அவங்கள கொண்டு போய் டியூஷனில் விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து வீட்டுக்கும் வந்துட்டேன். ஈவினிங்காக தான் திருப்பி வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பசங்க வந்ததுக்கப்புறமா அவங்கள கூட்டிகிட்டு மேலே வந்துட்டு அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன வேலைகள் இருக்கும். அதாவது துணி மடிக்கிறது, பூ கட்டுற வேலை ஏதாவது இருந்ததுன்னா கையோட அதை முடிச்சுட்டு தான் கீழே இறங்கி போவேன். இன்றைக்கி வந்து துணியெல்லாம் மடிச்சுட்டு பூ தான் கட்டிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பெருசாக அன்றைக்கி அப்புறம் வீடியோஸ் எதுவும் எடுக்கலை. இது இன்னொரு நாளைக்கு எடுத்த வீடியோ. ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, அரைச்சி விட்ட கருவேப்பிலை ரசம்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து ரெசிபி செஞ்சதை நான் காமிக்கல, அப்படியே டைட்டிலில் வந்து போட்டிருந்தேன். அது இந்த ரசம் ரெசிபி வந்து கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக இந்த வீடியோ எடுத்திருந்தேன். இது இன்னொரு நாள் எடுத்த வீடியோ. அதாவது இப்போ இந்த விலாகுக்கு முன்னாடி எப்பயோ ஒரு நாள் எடுத்த வீடியோ தான். அது இன்றைக்கி தான் இந்த வீடியோ கூடவே வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வந்து ஒரு 10 கொத்து கிட்ட வந்து எடுத்துருக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது சும்மா லைட்டாக வாடின மாரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மல்லித்தழையில் அந்த கொஞ்சம் பெரிய பெரிய தண்டாக இருக்குது இல்லைங்களா, அந்த தண்டெல்லாம் நான் வந்து தூக்கி போட்டுற மாட்டேங்க. அதுமாரி ரசம் வைக்கும் போது அரைச்சிட்டு சேர்த்துப்பேன், நல்லா வாசனையாக இருக்கும். அதுதான் எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த இன்றைக்கி வைக்கிற ரசம் வந்து ஒரு 4லேருந்து 5 பேர் வந்து தாராளமாக ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, அதே அளவு ஜீரகம், அரை ஸ்பூன் வந்து துவரம் பருப்பு, கால் ஸ்பூன் வந்து மல்லி, அதே அளவு வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம், இப்போ ஒரு 10லேருந்து 12 பூண்டு பல்லும், ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். இவ்வளோ தான். இது எல்லாமே வந்து அரைச்சிட்டு நம்ம வந்து இப்போ ரசம் வைக்க போகிறோம். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கருவாடு சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்தது. சாதனா ஸ்கூல் விட்டு இப்போ எக்ஸாம் நடக்கிறதுனால இப்போ அவள் ஸ்கூல் விட்டு வந்ததுமே வந்து சூடாக சாப்பிடணுன்னு ஆசைப்படுவாள். இன்றைக்கி கருவாடு செஞ்சு சாப்பிட்லான்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். காலையிலே அவள் வர்றதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நெத்திலி கருவாடு தான் இது. வந்து ஒரு சட்னி மாரி ரெடி பண்ணி அந்த சட்னியை அரைச்சிட்டு அதில் தான் வறுவல் பண்ணிகிட்டு இருந்தேன். ரசத்துக்கு இந்த நெத்திலி கருவாடு வறுவல் செம்மையாக இருக்குங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மிக்ஸி ஜாரில் வந்து ஒரே ஒரு காஞ்ச மிளகா, மற்றபடி இந்த பூண்டு, இந்த பச்சை மிளகாலாம் எடுத்து வச்சுட்டு அதெல்லாம் கடைசியாக தான் வந்து சேர்க்கணும். மற்றபடி எடுத்து வச்சுருக்க பொருள் எல்லாமே சேர்த்து அது கூடவே வந்து நம்ம இந்த கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா காம்பெலாம் எடுக்க தேவையில்ல, காம்போடவே வந்து அப்படியே போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம அரைச்சிட்டு தான் சேர்க்கறதுனால காம்போடவே போட்டால் நல்லது தான். போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சதுக்கு அப்புறமா இது கூடவே எடுத்து வச்சுருக்கிற அந்த பூண்டு பல்லும் ஒரு தக்காளியும் வந்து சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், அரைக்கிற வேலை வந்து முடிஞ்சிச்சு. நம்ம வந்து ரசம் தாளிக்க வேண்டியதான். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி இதிலே வந்து நான் ஊற்றிக்கிட்டேன். மிக்ஸி ஜார்லேயே அப்படியே அலசிட்டு ஊற்றிக்கலான்ட்டு. தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் எண்ணெயில் வந்து கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்து தாளிச்சிருக்கிறேன். இது பொரிஞ்சதுமே வந்து நம்ம அந்த ரசத்தை வந்து இதில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு இது கூடவே தண்ணி வந்து சேர்த்துருக்கிறேன். ஒரு 4லேருந்து 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு. இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற வந்து மல்லித்தழை, ஒரு சின்ன துண்டு வந்து புளி சேர்த்துருக்கிறேன். புளி வந்து நான் கரைச்சிட்டு சேர்க்கல, இது அப்படியே தான் இது கூடவே சேர்த்துருக்கிறேன். கொதிக்கும் போதே அது அந்த புளியோட சுவை அதில் வந்து இறங்கிடும். இது கூடவே தேவையான அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் கூட போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இது நல்லா கலந்து விட்டுறலாம். இது அப்படியே லைட்டாக ஒரு கொதி வரும்போது திருப்பி ஒரு தடவை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா அப்படியே லைட்டாக நுரைச்சி பொங்கி வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
சொல்ல மறந்துட்டேன், அந்த பச்சை மிளகாவும் அது கூடவே வந்து உடச்சி போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். அந்த ஃப்ளேவர் வாசனை வந்து நல்லாயிருக்கும். எனக்கு இந்த ரசம் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. பசங்களுக்கு வந்து இதுமாரி கருவேப்பிலெல்லாம் அதிகமாக அரைச்சி விட்டு சேர்த்து ரசம் வச்சு கொடுங்க. கருவேப்பிலெல்லாம் அவங்க விரும்ப மாட்டாங்க இல்லைங்களா, அதனால் இதுமாரி நான் ரசமாக வச்சு கொடுத்துட்றது. பசங்க தனியாகவே இது வடிகட்டிட்டு வந்து சூப் மாரி வச்சு குடிச்சிப்பாங்க, நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. இல்லை பூண்டு, தக்காளி, இது கருவேப்பிலை, மல்லித்தழை எல்லாமே அரைச்சிட்டு சேர்த்துருக்கறனால நல்ல வாசனையாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை இதுமாரி அரைச்சி விட்ட ரசம் வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதுக்கு கருவாடு வறுவல் தான் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வந்து சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த விளாக் இதோட முடிச்சுக்கிறேன்.